நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு ila pugazhendhi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், நீங்க ரெண்டு நாள் முன்னாடி இந்த செய்தியை கேட்டிருப்பீங்க. திரு rajinikanth அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல இந்திய வாலிபர்கள் இந்தியாண்மை, அதாவது இந்திய கலாச்சாரத்தை சீரழிஞ்சிட்டு இருக்கு, இதுக்கு முக்கிய காரணம் அவங்க மொபைல் என்ற ஒரு சாதனத்துல மூழ்கி கிடக்குறாங்க, இன்ஸ்டாகிராம்லயே மூழ்கி கிடக்குறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரயோகிச்சாரு. இதனை தொடர்ந்து திருமதி latha rajinikanth ஒரு விழா ஒண்ணு நடத்திருக்காங்க. அது அந்த விழா எப்படி பார்க்கப்படுதுன்னா, விஸ்வகர்மா திட்டத்தை முன்மொழிஞ்சு பேசுறாங்க. அதாவது இந்திய கலாச்சாரம் சீரழிது, இந்திய கலாச்சாரத்துக்கான கைவினை பொருட்களோ அல்லது அந்த குலத்தொழில் சார்ந்து அவங்க பேசியிருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எப்படி எடுத்துக்கிறதுனா, முதல்ல rajini, அவர் rajini வந்து உழைப்பால படிப்படியாக உயர்ந்து வந்தவர். அப்படி உயர்ந்து வருகின்ற பொழுது இன்றைக்கு அன்றைக்கு வரக்கூடிய நவீன விஞ்ஞான கருவிகள், விஞ்ஞானத்தின் மூலமாக வந்த வளர்ச்சிகள் தான் இவங்களுடைய வளர்ச்சிகள் எல்லாம். சாதாரணமாக நாடகமாக இருந்தது, அப்புறம் திரைப்படமாக இருந்தது, அப்புறம் ஒண்ணு ஒன்னாக இருந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த நிலைகள்ல இவர்களும் நடிகர்கள். அதை ஒண்ணும் நம்ம தப்பு சொல்லாது, அவருடைய விருப்பம். மொபைலை பார்த்து ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, தீப்பெட்டி எதுக்கு கொடுக்குறாங்க? விளக்கு ஏற்றுவதற்கும் வீட்டில அடுப்பு ஏற்றுவதற்கும் வெறும் விறகுகள் மக்களுக்காக பயன்படுத்தவும் கொடுக்குற தீப்பெட்டிய நான் வீட்டை கொளுத்துவேன், நான் காட்டை கொளுத்துவேன் அப்படின்னு அந்த தீப்பெட்டியை பயன்படுத்துறவனை தான் நம்ம வந்து குறை சொல்லணுமே தவிர அந்த தீப்பெட்டி வருவதை சொல்ல முடியாது. அது மாதிரி மொபைல், மொபைல் என்பது நவீன கருவி. அந்த விஞ்ஞான கருவியை நன்மைக்கு பயன்படுத்துறது, சமூக நலனுக்கு பயன்படுத்துவது என்பது, உடனடி தொடர்புக்கு பயன்படுத்துவது என்பது இன்னைக்கு உலகத்துல இருக்கு. ஏதேனும் கொஞ்சம் பேர் அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதற்காக விஞ்ஞானத்தின் மூலமாக வரக்கூடியதையே அஞ்ஞான பார்வை பார்க்க கூடாது. பார்த்து அது வேணாம், இதோட நவீனத்துவமே வேணாம்னு அவர் சொல்லுவார்னு நான் நினைக்கல. அவர் அதை தப்பா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அறிக்கை கொடுக்கலாம், அவரே சின்னதாக நடிக்கலாம். இத மாதிரி இனிமேல் யாரும் மொபைல் போன இப்படி எல்லாம் பயன்படுத்தாதீங்க என்று அவருடைய பாணியில ஒரு ஸ்டைல் அப்படியே சொல்லி மொபைல் போன நல்லதுக்கு பயன்படுத்துங்கன்னு அவரே வந்து ஒரு சின்ன ஒரு படம் கூட எடுத்து வெளியிடலாம். சாதாரணமா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ஆவணப்படம் போல. இதே போல அவர் சமூகத்துக்கு ஒரு நல்லது செஞ்சா நல்லதுன்னு நினைக்கிறேன். இவங்க அவங்களுடைய துணைவியார் இருக்காங்களே, அந்த அம்மா தயாரிப்பு, அவங்க யாருடைய தயாரிப்பு? வர்ணாசிரம சனாதன அந்த கூட்டம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா துக்ளக் சோவினுடைய அந்த தொடர்புகள், அந்த கூட்டங்கள். அதே போல இப்ப இவர் இருக்காரு, துக்ளக்கினுடைய ஆசிரியர் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, சென்னையில ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பழங்கால ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னால போய் பார்க்கக்கூடிய அவர்களுக்கு பிடித்த அந்த சனாதன ஆதிக்கத்திற்கு பிடித்த அதுதான் முன்னேறிய வகுப்பார், பார்ப்பனிய வகுப்பார்னு சொல்லுவாங்க. நாம என்ன சொல்றோம், அதுல கூட நல்லவங்களா வந்துட்டாங்க, எவ்வளவு பேர் மாறி இருக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். எல்லா வசதியும் வாய்ப்பும் வந்துடுச்சு, நல்ல செல்வாக்கு கோடி கோடியாக சம்பாதிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல விஸ்வகர்மா தொழில்னா என்ன, ஏன் படிக்க வைக்க கூடாதா? முதல்ல இவங்களுடைய விருப்பப்படி ஒண்ணு சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல சென்னை ராஜதானியில மருத்துவர் படிப்புக்கு சமஸ்கிருதம் தெரிந்தால்தான், சமஸ்கிருதத்தை எழுதினால்தான் விண்ணப்பமே போடலாம்னு சொல்லி ஒரு சட்டம் வச்சிருந்தான். ஒரு சட்டமே இருந்தது. அந்த காலத்திற்கு அழைத்து போக latha rajinikanth விரும்புறாங்க. அப்போ நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சி வருகின்ற பொழுது தந்தை பெரியார் அவர்களும் சொன்னார்கள், நீதி கட்சி ஆட்சியில அதை ரத்து பண்ணாங்க. அது என்ன, சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டர் ஆகலாம் அப்படின்னா என்ன அர்த்தம், மற்றவங்க படிக்க கூடாதா அப்படின்னு ஐயா கேட்கும் போது, மருத்துவ கல்வி படிக்க தனி அறிவு வேணும், அது மற்றவங்களுக்கு இல்லைன்னு ஒரு பதில இந்த latha rajinikanth கூட இருந்த கூட்டத்தை போன்றவர்கள் அன்னைக்கு பதில் சொன்னாங்க. அப்ப ஐயா என்ன சொன்னாரு, எங்க பிள்ளைங்களை படிக்க வைத்து பாருங்க, அப்புறம் தெரியும் அறிவுன்னு. இன்னைக்கு உலகம் முழுக்கும் நம்ம ஆளுங்க டாக்டருக்கு படிச்சுட்டு எல்லாம் நல்லா இருக்காங்க. தப்பு சொல்லல, நாம யாரையும் பிரிக்கல, அவர்கள் தான் பிரித்து பார்க்கிறார்கள். இப்ப அந்த ராகவேந்திரா மண்டபத்துல நீங்க சொன்னீங்களே சாமியார்கள் கூட்டம், இந்த சாமியார்களை எல்லாம் மேடையில் ஏற்றி உட்கார வச்சுட்டு மற்றவங்களை இவங்களே அவங்கள தொடாம பாரு, அவங்க கிட்ட போகாம பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்க, நீங்க அவங்கவுங்க குலத்தொழில செய்யணும், குலத்தொழில செஞ்சாதான் நல்லது. இதெல்லாம் என்ன அர்த்தம்? எந்த உலகத்துக்கு எந்த இயற்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க? எத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு? ஏன் எல்லாருமே படிக்கலாம், சிறப்பாக படித்து உயர்ந்த இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் விண்வெளி துறையின் மிகப்பெரிய விஞ்ஞான விற்பனர்களாக வந்தார்கள் அல்லவா? இப்ப இந்தியாவினுடைய நம்ம சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய ராக்கெட்டு, ஏவுகணைகள், விண் விண்வெளி களங்கள் தளங்கள் எல்லாமே நம்ம அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவர்களே விஞ்ஞானிகளாக வந்து நான் பிராமின்ஸே இருக்காங்க, பிராமின்ஸும் இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம், நாம எல்லாரையும் ஒன்னா பாக்குறோம். ஆனா அவர்கள் பிரித்து இவர்களுக்கு இது போயிடும் அது போயிடும், அதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், எந்த தொழிலும் எங்கேயும் போயிடாது, எல்லாருமே செய்ய முடியும். இப்ப இவங்களுடைய கருத்தெல்லாம் எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய கணவரின் செல்வாக்கை பயன்படுத்தி வர்ணாசிரம சனாதனத்தை சொல்லலாமான்னு bjp யை தூக்கி பிடிக்க வைப்பாங்க. rss கொடியை
அதுதான் இங்க ஒரு இங்க இங்க ஒரு கேள்வி என்னன்னா, திரு rajinikanth அவர்கள் ஒரு superstar, தமிழ்நாட்டோட ஒரு superstar, இவ்வளவுதான் அவருக்கான ஒரு அங்கீகாரம் தமிழக மக்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு நடிகரா பாக்குறாங்க, ஒரு தலைவரா பாக்குறாரு. அவரு அதுல தோல்வியும் கண்டுட்டாரு தமிழ்நாட்டுல. ஆனா அவரோட அறிவுரை சினிமாவில எல்லாம் இல்ல. இந்த கலாச்சாரம், இந்திய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னா அவரு சினிமாவில சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா சினிமாவில அதுக்கு முரண்பட்டு தானே நடிக்கிறாரு, பணத்துக்காக வேறு ஒரு பார்வையை தானே பாக்குறாரு. அது மக்களுக்கு ஏன் திணிக்கிறாருன்ற ஒரு கேள்வி மக்கள் வைக்கிறாங்க. அதே போல திரு திருமதி latha rajinikanth அவங்களும் கூட ஒரு விமர்சனம் மக்கள் வைக்கிறாங்க. மக்கள்னா சில மூத்த அரசியல் விமர்சகர்கள் இந்த குறிப்பிடுறாங்க, இவங்க முதல்ல தன் குடும்பத்தை பாத்துக்கணும், அதுக்கப்புறம் மக்களுக்கு அறிவுரை சொல்லணும். கலாச்சாரம் சீரழிது எங்கன்னா முதல்ல நம்ம சுத்தப்படுத்திக்கணும், அதுக்கப்புறம் மக்களுக்கு அந்த போதிக்கணும் அப்படின்னு ஒரு பார்வையும் ஒரு சொல்லாடலும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறது?
எப்படி பார்க்கிறோம்னா, முறையாக சரியாக எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்வது நம்ம தவறு சொல்ல முடியாது. திரை நட்சத்திரமாக நடிக்கின்ற பொழுது பல்வேறு சமூக கருத்துக்களாக பாடல்களாகவும் சொல்லலாம். இப்போ ஒருவன் ஒருவன் முதலாளி பாட்டெல்லாம் அதெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா, விதியை எழுதினா தான் இதுன்றதெல்லாம் தப்பு, தலைவிதி என்பதை எல்லாம் விமர்சனம் பண்ணி பாடல்லாம் வரும். அது சாதாரண மக்களுக்கு, இளைஞர்களுக்கு அன்றைக்கு ஒரு வரவேற்பை பெற்று கைத்தட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு நாம ஒரு கட்ட ஒரு உயர்வாயிட்ட பிறகு அப்படிப்பட்ட சமூக நீதி கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதைத்தான் எல்லாரும் கேட்கறாங்க. அதுதான் நீங்க செய்யணுமே தவிர எதற்காகவோ தேவையே இல்லாம நம்முடைய சமுதாய மக்களை மேலும் இழிவுபடுத்தவோ படிக்க கூடாது என்பதற்காக புதிய கல்விக் கொள்கை திட்டம் கொண்டு வந்திருக்கான். அந்த கொள்கை திட்டத்தினுடைய அடிப்படை தாங்க இதெல்லாம். அதை புரிஞ்சுக்கணும். rajini சாருக்கு புரியுதோ புரியல நமக்கு தெரியல, ஆனா அந்த அம்மாவுக்கு புரியுது. என்ன, அஞ்சாவது எட்டாவது மூணாவதுக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு, குழந்தைக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அதுல இருக்க ரகசியம் என்ன தெரியுங்களா? அதுதான் rss ரகசியம். நாட்டை நாசமாக்கின்றவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க இனிமேல் மக்கள். அதுக்காக சொல்ல வந்த அது என்ன தெரியுமா, அந்த திட்டத்துல மூணாவதுக்கு நுழைவுத் தேர்வு, அஞ்சாவதுக்கு எட்டாவதுக்குன்னு வச்சுட்டு நுழைவுத் தேர்வு எழுதி நம்ம குழந்தை நுழைவுத் தேர்வு எழுதுமா நாலாவது போறது, என்ட்ரன்ஸ் எழுதி அதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது தடவை ஒரு தடவை என்ட்ரன்ஸ் எழுதலாம், அதுலயும் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அதற்கு பிறகு கல்வி கிடையாது. அவர்கள் அவர்கள் தந்தை பார்த்த குலத்தொழிலை செய்ய போகலாம். அந்த குலத்தொழிலுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அரசாங்கம் நிதி தரும். அதை bjp என்ன சொல்லலாம் தெரியுமா, நியாயப்படுத்தி படிச்சுட்டு என்ன பண்ண போறாங்க, தொழில் தானே பார்க்க போறீங்க, ஏன் அதை இப்பயே பார்த்தா என்ன, எப்படி நியாயம், எப்படி பேசலாம் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட நியாயங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய மடையர்கள் சமூக நீதிக்கு எதிராக தாம் செயல்படுகிறோம் என்பதை தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த கொடுமையை நாம தான் சரி பண்ணணும். அது திராவிட இயக்கம், தந்தை பெரியாறு, அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இப்ப எங்களுடைய தலைவர், நாடகங்களின் மூலமாக, திரைப்படங்களின் மூலமாக, பாடல்களின் மூலமாக, கலைகளின் மூலமாக, ஏன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் படங்கள்ல கூட இப்படி பல நிலைகளை நாங்கெல்லாம் செஞ்சு மக்களுக்கு நல்வாழ்வை காட்ட வந்தா மறுபடியும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், குலத்தொழிலு, அவங்க அவங்க அப்பா தொழிலை பாரு, நீ அதோட போய் சேருன்னா என்ன அர்த்தம்? நம்ம மக்கள் படிக்க கூடாது, படிக்க விடக்கூடாதுன்னு அவர்கள் திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை புரிந்து கொண்டு இவர்கள் பேசுகிறார்களா, புரியாமல் பேசுகிறார்களா என்று நமக்கு தெரியும்.
திருமதி latha rajinikanth இது போல மக்களுக்கு சொல்ற அறிவுரை வந்து ஏற்கத்தக்கதா? இது ஏற்புடையதா?
மக்களுக்கு அறிவுரை சொல்வது என்பது அப்படியே திடீர்னு வந்து பிரஸ்ஸ கூட்டு அப்படியே சொல்லிட்டு அப்படியே போறது இல்லை. மக்களுக்காக எத்தனை ஆண்டு காலம் பணியாற்றணும், இந்த சமூகத்திற்காக என்ன சேவைகளை செய்தோம், இந்த மக்களுடைய பிரச்சனைகள் எத்தனை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு கருத்து சொல்லியிருக்கோம், எந்தெந்த இடத்துல போய் யாரை சந்திச்சிருக்கோம், இல்லாதவர்களை, ஒதுக்கப்பட்டவர்களை, அடக்கப்பட்டவர்களை, இன்னும் எந்திரிக்க முடியாத அளவிற்கு தாழ்த்தவர்களை, ஏன் மகளிரை, பெண்களுக்கு உரிமைகளே கூடாது, பெண்கள் உடன்கட்டை ஏறுவது கூட தப்பில்லை என்று பேசக்கூடிய பாஜக rss இவங்க ஆதரிக்க முடியுமா? உடன்கட்டை ஏறுறது அவன் விருப்பமா இருந்தா ஏறட்டும், கை காலை கட்டி புருஷங்காரனுடைய நெருப்புல போடுன்னு சொல்ற rss அவங்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க பல்வேறு ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில். எதுக்காக இதை சொல்றோம்னா, அவர்கள் மதம் என்ற பெயர்ல பெண்கள் படிக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. ஏன் உயர்குலம் என்று முன்னேறிய வகுப்பு பெண்கள் எத்தனை பெண்கள் பாவம். நம்ம ஐயா தந்தை பெரியாருக்கு நன்றி சொல்றாங்க தெரியுமா? ஏன் சின்ன பிள்ளையிலேயே கல்யாணத்தை பண்ணுவாங்க, கணவன் செத்தவன மொட்டையை அடிச்சு மூளையில உட்கார வச்சிருவாங்க. மொட்டையை அடிச்சு அவங்களுக்கு அந்த பேரையே வச்சுட்டு உட்கார வச்சு வேற எதுவும் கிடையாது, படிப்பு கிடையாது, கல்வி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த கொடுமையெல்லாம் தந்தை பெரியார் என்ற மாபெரும் தலைவனுடைய இயக்கம் சரி செய்தது. இன்னைக்கு மகளிருக்கு எல்லாம் செய்யறாங்க. மகளிருக்கு செய்வதை கூட தவறு என்று இப்பயும் பேசினாரு சில பேரு. இப்பயும் மேல என்ன rss தலைவர் ஒருத்தர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? பெண்களை அதிகமாக படிக்க வைத்தது தவறு, அவர்கள் படித்ததனால்தான் இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டமே பெருகியது அப்படின்னு rss தலைவர் ஒருத்தர் சொல்றாரு. அதெல்லாம் இந்த latha rajinikanth ஏத்துக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியல. எதுக்காக சொல்றோம்னா, சமூகத்திற்கு ஒன்று சொல்ல வருகின்ற பொழுது அந்த சமூகத்திற்காக நாம் பயன்படுத்தி பாடுபட்டிருக்கிறோம், நாம் அவர்களுக்காக சொல்ல தகுதிப்பட்டிருக்கோம்னு பார்க்கணும். ஒரு எஸ்எஸ்எல்சி முடிச்சு பாஸ் பிளஸ் டூ முடிச்ச உடனே தான் காலேஜ் போகணும்னு ஒரு தகுதி. அதை போல பொது வாழ்க்கையில ஈடுபட்டு கருத்துக்களை சொல்லவும் ஒரு நிலையை பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணுவதற்கு பல்வேறு நிலையில் மக்கள் தொடர்போட இருந்துக்கணும். அதெல்லாம் இல்லாம நாங்க பாட்டுக்கு எங்க லைஃப் நாங்க சந்தோஷமா உல்லாசமா இருப்போம். ஒரு கட்டம் வரும், அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்கிற நேரத்துல நான் பாட்டு கருத்து சொல்வேன், நான் மக்களுக்கு நீதி சொல்வேன் என்பது தவறு. அதை அவங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன்.
latha rajinikanth அந்த நடத்திய அந்த விழா, அந்த மேடையில வந்து அவங்க சொல்ற அந்த பெரியவாள்லாம் இருந்தாங்க. கூட திரு அர்ஜுன் சம்பத்தும் அவர்களும் அமர்ந்திருந்தாங்க. மேடையில இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் மரியாதை செலுத்துறாங்க அந்த பெரியவாக்கு, அர்ஜுன் சம்பத்துக்கு மட்டும் ஒதுக்கி விடப்படுறாங்க. அதே போல அந்த அந்த விழா பார்க்க வந்த அந்த விவசாயிகளை வந்து மேடை ஏறி பெரியவா கிட்ட இவங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வாங்க, ஆனா மேல அவங்க மேல படாத பூசிக்காம இருங்க அப்படின்ற வார்த்தையை முன் வைக்கிறாங்க. இது பல ஊடகங்களும் இருக்காங்க, பல பேர் சூழ்ந்து இருக்க அந்த அரங்கம் ஒரு தீண்டாமையை முன் வச்சு பேசுறதா பார்க்கப்படுது இல்லையா?
நூறு சதவீதம் இதுதான் மிக தெளிவாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டார்கள். நாங்க தெளிவா இருக்கோம், நாங்க இப்படிப்பட்டவங்க தான், உன்னை தொட மாட்டோம், உனக்கு நீ வந்து எங்கிட்ட பேசக்கூடாது, நீ வேணா என்ன வாழ்கன்னு சொல்லலாம், இருந்தாலும் நீ அங்க உட்காரு, உனக்கு அந்த மரியாதைன்றது உன் லெவல் அளவு தான், அதுக்கு மேல கிடையாது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். தமிழிசைக்கு தூக்கி போட்டாங்க சால்வையை, அதை சந்தோஷமா மூஞ்சி எடுத்துன்னு தொடச்சிக்கின்னு ஓடியாந்தாங்க அந்த அம்மா பாவம். இதை விட இன்னொரு உண்மை ஒரு செய்தி, அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவங்களுடைய சிறப்பு வந்து உலகமே பாராட்டக்கூடிய போற்றக்கூடியது. அப்படிப்பட்ட மாபெரும் அந்த தலைவி, இந்திய துணைக்கண்டத்தின் மிகப்பெரிய அளவில் இருந்த அந்த பிரைம் மினிஸ்டரா இருந்தவங்க சங்கர மடத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு தடவை வராங்க. வரும்போது சங்கராச்சாரி என்ன செய்யறாரு? கைம்பெண், விதவை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். latha rajinikanth போன்றவங்க எல்லாம் எப்படி உன் பார்வை பாக்குது பாரு உன் ஆளுங்க, கைம்பெண் அவங்க, அவங்க கணவனை இழந்தவர்கள், அதனால நாங்க நேரடியா பார்க்க முடியாது, பார்த்தா தீட்டு, அந்த பாவம் பழி வந்துடும். அதனால இடையில தண்ணி இருக்கணும், தண்ணிக்கு அந்த பக்கம் தான் அவங்க இருக்கணும்னு மடத்திலேயே இருந்த ஒரு கிணற்றுக்கு அந்த புறத்தில் அவங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சு ஒரு பிரைம் மினிஸ்டர் உட்கார வச்சு இவர் இந்த பக்கம் உட்கார வச்சுன்னு ஆட்சி கொடுத்தார். அன்றைக்கிலிருந்து அவங்க அதை வந்து கடுமையான முறையில அந்த காட்சியை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்க இப்படிப்பட்டவர்களை திரும்பி கூட பார்க்கல. எதுக்கு சொல்றோம்னா, நாங்க இப்படிதான் இருப்போம்னு அன்னைக்கும் செய்தார்கள், இன்னைக்கும் arjun sambath நீ அங்க போய் நின்னுக்கன்றாங்க, தமிழிசை நீ கவர்னரா இருக்கலாம் நீ அந்த ஓரமா போய் நின்னுக்கன்றாங்க. ஆக அவங்க சரியா இருக்காங்க, நாம சரியா இருக்கணும். நாம சரியா இருக்கணும்னா திராவிட மாடலை அனைவரும் ஒட்டுமொத்தமாக அறிந்து தெளிந்து ஆதரிக்கணும் அப்படின்றத நான் இங்க பதிவு பண்றேன்.
இது latha rajinikanth அவர்கள் குறிப்பிட்டு இந்த மக்கள், அதாவது வெகுஜன மக்கள் தான் இந்த இது போல ஒரு பார்வையை பாக்குறாங்களா, இல்ல தங்கள் குடும்பத்திலையும் பாக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா திரு rajinikanth அவர்கள் நமக்கு யாருன்னு தெரியும். அவர் முதல்ல ஒரு ஒரு கண்ட்ராக்டரா இருந்து தங்களுடைய பயணத்தை தொடங்கினார். இன்றைக்கு திருமதி latha rajinikanth ஒரு பெரிய சமூகம் என்ற ஒரு போர்வையில இருக்கிறவங்க திரு rajinikanth அவர்களை கல்யாணம் செஞ்சிருக்காங்க. இந்த பார்வையை நம்ம எப்படி பாக்குறது?
இதுல என்ன இருக்கு? காதல் திருமணம் செய்து கொண்டதும் அதற்கு பிறகு அவர்களுக்கு பிள்ளைகள் குழந்தைகள் பிறந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் இந்த சமூகத்துல அனைவரும் ஏற்றுக்கொண்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொது வாழ்க்கைன்ற பேர்ல வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு வந்து அவங்க கருத்துக்களை சொல்வதை நம்ம ஒண்ணும் தப்பு பண்ணல, சமூகத்துக்கு பணியாற்றிட்டு வந்து கருத்து சொல்லுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா அதை சொல்லுகின்ற நேரத்துல கூட தங்களை மீண்டும் தங்களுடைய நிலைப்பாட்டுல சனாதனவாதியாகவே இவரை தொடக்கூடாது, அவரை பார்க்க கூடாது, இதே மேடையில நீ தான் உட்கார்ந்துருக்க arjun sambath, ஆனா உனக்கு அது கிடையாது, இவங்களுக்கு மட்டும்தான் என்றெல்லாம் செய்தி கண்டு வெளியில் வருவது என்பது மாற்றிக்கொள்ளுங்கள், திருந்திக் கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள் நம்ம சொல்றோம்.
இப்போ இவங்களை இது போல latha ரஜினிகாந்தும் சரி, திரு rajinikanth அவர்களும் சரி, சனாதனவாதிகள், அதாவது rss Sangh Parivar போன்ற இயக்கங்கள் தமிழ்நாட்டுல இவங்களெல்லாம் வளர்த்து அவங்களோட நிலைப்பாட்டை நிலைநிறுத்தணும்னு விரும்புறாங்களா?
இது வந்து அவங்களுடைய அரசியல்.
rss இன்னைக்கு நேற்றைக்கு கிடையாது. அவங்களுடைய பிளான் என்பது உள்ளே நுழையணும், இந்த மண்ணிலே இருக்கிற திராவிடத்தை வீழ்த்தறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதற்கு என்னென்ன வேலைகள் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமூக நீதி தலை நிமிர்ந்து இங்க நிக்கிறது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில வந்து இவ்வளவு சிறப்பாக இருக்கின்ற பொழுது தென் மாநிலங்களில், இப்ப வட மாநிலங்களிலும் அந்த கருத்து, திராவிட மாடல் கருத்து வந்துடுச்சு. எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும். இதை அவர்கள் ஒத்துக்கொள்ளல. அதனால வந்து எப்படியாவது இதை மாத்துறதுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செய்து பார்ப்பார்கள். அது அவர்களுடைய டியூட்டி, அவர்கள் வேலை. அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் நிச்சயமாக சொல்றோம், இங்க நீங்க எந்த சூழ்ச்சி வேலை பண்ணாலும் எப்படிப்பட்ட வேலைகளை செய்தாலும் இந்த நம்முடைய மக்களிடம் யாரையும் நீ ஏமாற்ற முடியாது, இங்க நீங்கள் ஈடுபட முடியாது. இது தந்தை பெரியாரின் மண், திராவிட இயக்கத்தில் திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்கிற மண்.
மக்களுக்கு பல சிந்தனையுள்ள கருத்துக்களை முன் வச்சு பேசுனீங்க. தீண்டாமையும் சரி, rss போன்ற இயக்கங்கள் சில ஸ்டார்களை எப்படி தமிழ்நாட்டுல யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை முன் வச்சு மக்களுக்கு சொன்னீங்க. உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.